Hi friends, this Tamil, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா பெரிய கடை வீதியில் நிற்கிறோம். அதாவது பெரிய கடை வீதி இந்த மெயின் ரோட்ல இருந்து ஒரு நூறு அடி தூரத்தில் ஒரு பில்டிங்கை பார்க்கறதுக்காக நம்ம வந்திருக்கோம். செக்யூரிட்டி ரீசனுக்காக அந்த பில்டிங்கை நம்ம காமிக்கல. தற்சமயம் அது வந்து ஒரு வீடாக இருக்குது. நாற்பத்தி நாலுக்கு அறுபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினாறு சதுரடி. கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் தனியாக, அந்த கிரவுண்ட் ஃப்ளோர் போர்ஷன் மட்டும் தனியாக வாடகை கொடுத்துருக்காங்க. ஒரு ஐம்பதாயிரம் வாடகை வந்துட்டு இருக்கு. மாடியில் அவங்களே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பழைய பில்டிங் தான், டெமாலிஷ் பில்டிங் தான். அந்த பில்டிங்கை இடிச்சுட்டு நம்ம கட்டினாக்க குடோன் மாதிரி அமைக்கலாம், அல்லது உள்ளுக்குள்ள காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்ட முடியும். ஆனால் உள்ளுக்குள்ள தான் இருக்கும், ஒரு நூறு அடி தூரத்தில் இருக்கும். இந்த இடத்துல உள்ள ப்ளஸ் ப்ளஸ் என்னன்னாக்கா காரை நிறுத்தலாம், ரெண்டு கார் உள்ளே கொண்டு போகலாம். இந்த ஏரியாலலாம் கார்லாம் கொண்டு போக முடியாது. காரே நம்ம உள்ளே கொண்டு போக முடியும். ரெண்டு கார் கிட்ட நம்ம வெளியே வாசல்ல நிறுத்த முடியும். அந்த அளவுக்கு ஸ்பேசஸ் இருக்கும். இதை இடிச்சிட்டு கட்டினாக்கா நல்ல அருமையாக கட்ட முடியும். இதோட விலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க ஒரு சதுரடி. இந்த ஏரியால அந்த மாதிரி இடங்கள் கிடைக்கிறது கஷ்டம். இப்போ ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம், கம்மியான விலையில வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.